யார் வாங்க.
போட்டோ பாருங்க, போட்டோ பிடிக்கிறாங்க. இங்க பாரு அம்மா.
இங்க பாரு முகிலன்.
ஆருத்ரன், ஆரு, நீ மா.
தம்பி தம்பி, முட்டாய் முட்டாய், தம்பி முட்டாய், ஸ்வீட் முட்டாய், முட்டாய் முட்டாய். ஆ, தலையில வச்சுக்கோங்க, வைங்க, அழகா வைங்க. இங்க பாருங்க. முட்டாய் முட்டாய், தம்பி முட்டாய், ஸ்வீட் முட்டாய், முகி முட்டாய். இப்படி தூக்கி எறியக்கூடாது, யாராவது கேட்டா கையில எடுத்து தரணும். அது முட்டாய் கிடையாது, பேப்பர். ம், எங்க திருப்பி செய்யுங்க. முட்டாய் முட்டாய், தம்பி முட்டாய், ஸ்வீட் முட்டாய். முட்டாய் என்ன வலிக்கிட்டு பின்னாடி போகுது, போடாத அப்பா.
வாடா, வா வா, ஏய் வா, வாடி. ஏன் உள்ள போவோம் வா. இப்படியே போக போறியா நீ? வாய் மூஞ்சி. நீ எந்திரிடி தம்பி, தம்பி எந்திரிங்க. ஆ பார்த்து எந்திரிங்க. ஆ பார்த்து பார்த்து. உட்காருங்க உட்காருங்க தம்பி உட்காருங்க. உட்கார். ஏந்திரி, ஏன் சில்றி, ஏன் சில்றி, ஏன் அம்மா தலையில இருக்கிறத எடு. ஏன் எடுங்க, ஏன் எடுங்க. ஐயா எந்திரிங்க, எந்திரிங்க.
அம்மா வந்து குடிச்சனா ஏன்டி பசிக்குது, அவ்வளோ பசிக்குது அடி. ஐயோ, யார் வீட்ல மாமா கோவம் வர அளவுக்கு பசிக்குதா?
என்ன வேணும் முகிலனுக்கு?
அம்மா வேண்டாடி. பனானா.
பனானா வேணுமா?
பனானா.
ஒன் பனானா வேணுமா?
ஐயோ.
எப்படி சாப்பிடுவீங்க? எப்படி சாப்பிடுவ பனானா?
அம்மா வீட்லயா? சரி வா.
ஒரு பையனை அழுக்கே இல்லாமல் வளர்ப்பது எப்படி? இதை முகிலன் தான் வந்துட்டு ஒரு குட் எக்ஸாம்பிள். முகிலன், உங்க மூஞ்ச காட்டுங்க, நல்லா காட்டுங்க மூஞ்ச, கையை காட்டுங்க. ம். மேலே உள்ள டீத்து காட்டுங்க, மேலே உள்ள டீத்து, மேலே உள்ள டீத்து. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஈ ஈ காட்டுடி. இதான் அவரோட கால், தெரியுதா? ஈ காட்டுடி அப்பு, டீத்து காட்டு. சீ, நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன். இங்க இப்ப காட்டு. ஓகே ஓகே, பல்லு தெரியுதான்னு பார்த்தேன், மேல ரெண்டு வந்துச்சுல. இங்கே விடும். இந்தா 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 இந்த பாரு. ஐயா இங்கே பாருங்க, ஐயா இங்கே பாருங்க, ஐயா இங்கே பாருங்க. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ம் ம் இந்தாங்க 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 இந்தாங்க. அப்பா இங்கே வாங்க, இங்கே கொடுங்க, அம்மா கையில் வச்சுக்கிறேன், கொடுங்க. வாங்க, இந்தாங்கடி. 1 2 வாங்க, கிட்ட வாங்க. 3. சரி. முட்டாய் முட்டாய் முகிலன் முட்டாய். இங்க வா, அம்மாட்ட கொடு முட்டாய், அம்மா குடுறி.
இங்க வா, இங்க வா, முட்டாய் சொல்லு.
இங்க வா, இங்க வா.
ஓ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, உன்னை ரட்சிப்பாயாக. ஒரு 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 பல்டி பல்டி அட்ரி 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 பல்டி அட்ரி அட்ரி பல்டி அட்ரி பல்டி அட்ரி அட்ரி பல்டி அட்ரி பல்டி அட்ரி பல்டி அட்ரி பல்டி அடி முகிலன் வீடியோ
குஞ்சுமணி. இந்த பொம்மை
திரும்பிட்டே இறங்குறான் பாரு திருப்தி. காலை வச்சா அப்படியே கால் எட்டிடுற மாதிரி.
இதுக்கு தான் நாங்கள் இந்த ரூமுக்கே வர மாட்டோம்.
காட்டு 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 காட்டு. அப்பா கூது, அப்பா கூது, ஊ சொல்லு. கையடா. ஐயோ போய்
டான்ஸ் ஆடுறி, டான்ஸ் ஆடுறி. மூஞ்ச காட்டு. முகிலன் எங்க போறீங்க? கூடையெல்லாம் எடுத்துக்கிட்டு.
மாமா பொண்ணை பார்த்தோன்னா என்னடி செய்வ? எப்படி சிரிப்ப? என்னக்கு டான்ஸ் ஆடுவியாடி? எப்படி சிரிப்ப மாமா பொண்ணை பார்த்தானே? எப்படி சிரிப்பான்.
தம்பி பெரியாச்சி எப்படி இருக்கும்?
ஆச்சி எப்படி இருக்கும்? ஐயோ
என்னடி இப்படி இருக்கு?
ஆச்சி இப்படி இருக்கும். இங்க பாரு, அம்மா பாரு, மியாமா பாரு. ஆச்சி ஆச்சி எப்படி இருக்கும்?
இதெல்லாம் எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. முகிலன், முகிலன் தம்பி இங்க பாரு, அம்மா பாரு.
வந்துடணும். காலையில ஒரு 10 9 மணிக்கெல்லாம் வந்துடணும்.
நான் உட்காந்துருவேன் அஸ்தி.
சரிக்கா, சரிக்கா, சரி.
ஏய் ஏய்,
ஆ சரிங்கக்கா, சரிங்கக்கா, சரி சரி. அப்படி இல்லைன்னா நான் காலையில போட்டு விட்டுறேன்க்கா. நான் கொஞ்சம் வெளியில வந்திருக்கேன் மச்சான்.
பேபி கொடுங்க கீதா, அத்தா பேபி கொடுங்க. ரெண்டு கையால கேளு, ரெண்டு கையால கேளு தாத்தா. கையில இருக்காது, போ போ, எடுக்காது.
ஆச்சி எப்படி இருக்கும்? ஆச்சி எப்படி இருக்கும்? ஆச்சி எப்படி இருக்கும்? ஆச்சி எப்படி இருக்கும்? ஆச்சே சொல்லு. ஆச்சி எப்படி இருக்கும்? ஆச்சி எப்படி இருக்கும்? பெரியாச்சி எப்படி இருக்கும்?
பெரியாச்சு பெரியாச்சு.
ஏ தம்பி செஞ்சு காட்டுடி.
நாக்க நீட்டு தம்பி.
பெரியாச்சி எப்படி இருக்கும்?
பெரியாச்சு எப்படி இருக்கும்?
நீ பெரியாச்சி எப்படி இருக்கும்னு காட்டு தம்பி, காட்டு. இங்க பாரு. காட்டுறா தம்பி.
எங்க இருக்கு? சிக்கன் சாப்பிட்றீங்களா தம்பி? தண்ணி குடிச்சுக்கோங்க ஒரு வாய். ரொம்ப தண்ணி குடிக்காதீங்க, சிக்கன் சாப்பிட முடியாது அப்புறம். ஜாலியா இருக்காடி. ஜம்ப் பண்ணுங்க. இரு, ஒரே ஒரு தடவை விடுது. அட்ரா அட்ரா, முயல் அட்ரா, மயில் அட்ரா. தம்பி ஜம்ப் ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. காலாட்டு மயில், காலாட்டு, காலாட்டுறா முயல், காலாட்டு முயல், காலாட்டு. ஏ அப்பா, ஆட்றா ஆட்றா. காலாட்டுங்க காலாட்டுங்க.
மகாராஜா நினைப்பு கையை பாரு. கேவலமான வேலை பாப்பான் அவன் தான்.
மயில் மூஞ்ச கட்டு. அழகா இருக்கான், அழகா இருக்கான்.
வாங்க வாங்க தாத்தா.
நான் தூக்கி தருவேன்.
என்னது?
யார் அது?
மாமா.
மாமா, பாலாஜி மாமா.
மாமா.
பாலாஜி, உன் மூஞ்ச கிட்டக்க காட்டு.
எப்படி முகிலே? முகிலன், ஐயோ, ஆச்சு அப்படி நீட்டி இருக்குமா?
நீ சொல்லு சொல்லு. இங்கே பாரு, சௌமி சொல்லுது.
நீ சார், நீ சார், நீ சார்.
தம்பி காவடி இறக்கியாச்சு, நீங்க படுங்க. காவடி இறக்கியாச்சு, நீங்க படுங்க.
உங்க அம்மாவை கூப்பிடுங்க. என்ன பின்னாடி போயிட்டு இருக்கான்?
நீங்க எதுவும் வரி பண்ணாம போயிட்டு வாங்க.
நீ மட்டும் தான் வீட்டுல இருக்க போற. மாப்பிள்ளைய கூட இருந்து பாத்துக்கோ. வெளியில வெளியில எங்கேயும் போயிடாத.
ஐயோ.
சரிங்கம்மா. வரேன் மாப்பிள்ளை.
படுத்துக்க படுத்துக்க, மாமா மேல படுத்து.
போயிட்டு வாங்க சார்.
அம்மா போட்டுக்கல மாப்பிள்ளை போவாங்க.
அம்மா.
போலாமாக்கா?
போலாம்ப்பா. செல்வா, அஞ்சலி மட்டும்தான் தனியா இருக்கா? மகேஷ் நல்லபடியா பாத்துக்குவாளா?
அஞ்சலி மாப்பிள்ளைய பத்திரமா பாத்துப்பாக்கா. நீ வா போ. போலாமாடா? போ. கவி, மித்ரா, வாங்க.
நக்குறானா?
அர்ஜுனை தான் முழு மனசோட ஏத்துக்கிறேன்க்கா. நாளை மறுநாள்.
ஏதுடா அந்த பிஸ்கெட்டு? எங்க இருந்து எடுத்துட்டு இருந்த இப்ப?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
காட்டு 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 காட்டு.
எனக்கு ஒன்றும் செய்யலையாம்மா, நீ ஏமாளுவீங்க சும்மா.
வாங்க பெரியம்மா. இருந்ததே அழகா இருக்கான். என்ன பண்ணு என்ன பண்ணு?
வந்துட்டார் வந்துட்டார் பூச்சாண்டி ஐயா வாங்க.
ஏறி நில்லு, மேலே ஏறி நில்லு. சரி போ, நின்னுட்டு போடி. நில்லு.
மேலே ஏறி நில்லு தம்பி.
அதுல ஏறி நில்லு.
மேலே ஏறி நில்லு தம்பி, மேலே ஏறு.
மேலே ஏறு, மேலே ஏறு.
வெறும் பல்லெல்லாம் இப்பதான் வந்துகிட்டு இருக்கு தம்பி. உட்காரு, கீழே உட்காரு தம்பி, கீழே உட்காரு.
Captain New Zealand will also be in the spotlight. Does he get a game? Finally now for Gujarat Titans, it is the final showdown also on the card.
Corn மட்டும் வாங்கிட்டு வா, வேற எதுவும் சாப்பிட மாட்டேன். இந்த இது பச்சை colour packet.
Sunrisers Hyderabad and GT take on each other. But come Saturday, it's going to be Super Saturday because Virat Kohli's RCB were on a red-hot streak, victory after victory. They take on Chennai Super Kings. But you just can't miss this conversation because wherever I go, Tom, I mean, I was getting out of my apartment today and one of my neighbors, they're like, is he winning? I'm like, where? I mean, is there somebody in the building?
அம்மாட்ட சொல்லிட்டு வா தம்பி, அம்மாட்ட சொல்லிட்டு வந்துரு.
RCB, CSK. It's the chat that is dominating
ஓ போயிட்டு வாடி, போயிட்டு வாடி.
சரி வா, வா, சரி வா, போ.
living rooms.
வாழ பிடிக்கலன்னு ஏன்டா இப்படி ஒரு முடிவு எடுக்கிற? ஏய், அதுவும் வீட்டு தொட்டிக்குள்ள போய் யாராவது இப்படி இறங்குவாங்களா?
ஏய், என்ன பேசுற?
பயமா இருக்கா? கதவை சாத்தி விடவா?
சாவடிச்சு. குடு.
என்னத்த கொடுக்க?
போன்.
இந்தா.
நான் சாவறப்ப வீடியோ எடுத்துட்டே
இப்ப சாவாத, காது குத்து இருக்கு.
இவ்வளவுதான் தண்ணி இருக்கு, முயற்சி தான்.
மூக்க மூடிட்டு உட்காந்துக்கிறியா? மோட்டர் போட்டு முடிஞ்சதும் உட்காந்துரு, மோட்டர் போட்டு விட்டுறேன்.
அப்பயும் பத்தாது. குடுங்க.
இந்த ஜோதி அம்மா தொட்டி கொடுக்கல, சி தொட்டி கட்டி கொடுக்கலன்னு கோச்சிட்டு தொட்டிக்குள்ள இறங்கிட்டோம்.
அப்ப பாய் சொல்லு அம்மாக்கு. அம்மாக்கு பாய் சொல்லு.
வாடா மேல வாடா.
ஏய்,
டேய் அவனை தூக்கு சாமி.
வா. இந்த தண்ணி இல்ல உட்காந்து முழுகிடுடா.
வா அப்பு, வாடா.
சரி போதும்.
தாத்தா தாத்தா வராங்க, ஆட்டோ தாத்தா.
ஏய், வாய்க்குள்ள லைட் எரியுது முகிலன். ஆக்காட்டு ஆக்காட்டு.
நீ வாயேன். ஏய்.
நல்ல சாக்லேட் மாதிரி வச்சிருக்க. அந்த பிள்ளை காணா போச்சுன்னா ஒன்னதான் கேட்கும். இடிச்சுக்காதடி. வா இங்க. சூப்பர்.
மம்மி.
இந்த அது மேல இயர்பட்ஸ் பைத்தியம். வேணாண்டி, அது ஆய் வே, நல்லாவே இல்லை. ஏன்டி இட்லி குண்டா மாதிரி உட்காந்துருக்க?
ஏன் பல்ல விளக்கிருக்குமா?
அது வாய்க்குள்ள பத்தாதுடி, உன் வாய்க்கு பத்தாது, பெடுசு. ஆமா வே. தம்பி, அது வே. அது என்ன? ம் சரி, இந்தா சுத்தி போட்டுட்டு துப்பு தம்பி, துப்பு துப்பு தூ சொல்லு. சி. சௌமியா மூஞ்சி எப்படி இருக்கு?
லயாத்தா பிடிக்குமா? லயாத்தா வீட்டுக்கு போயிடுவோமா?
நீ சத்தமா கேளு, வாய்ஸே கேட்காது.
லயாத்தா வீட்டுக்கு போவோமா? வாசம்மா வீட்டுக்கு போவோமா? வாசம்மா வீட்டுக்கு போவோமா? லயாத்தா வீட்டுக்கு போமா? லயாத்தா பிடிக்குமா உனக்கு?
அங்கேயா அவங்க உன்னை வர வேணான்னு சொல்றாங்க. வேணாமா, நீ அங்க அவங்க வீட்டுக்கு வேணாமா?
போவோம்டா, அம்மா கூட்டிட்டு போறேன்டா லயாத்தா வீட்டுக்கு.
வேணாம், ஆ வேணாம், அம்மாவோட இருங்க. அங்க போனா நீ சேட்டை பண்றியா, அழுவுறியா, நீ வேணாமா, அவங்க வீட்டுக்கு வராத
நான் சொல்லிட்டேன், நேற்று நம்ப மாட்டேல, இந்த மேட்ச் அப்படின்னு என்ன கேட்டுருக்கேன்.
அப்படி சொல்லிட்டாங்க.
யார் சொன்னா உனக்கு?
நீ எச்சி முழுங்கிறதுனா பொய்ன்னு கண்டுபிடிச்சிருக்கேன்.
நான் வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்தோம் மதியானம்.
சிரிப்பு வந்துட்டு,
அவங்களுக்குன்னா நான்
இந்த ஒரு
இஷ்
செல்லம்.
பாவா பாவா வந்து நான் அறிவு இவங்கெல்லாம் வேஸ்ட்டு, இருக்கிறதுலே ஒரு 5 நல்ல டீம் இருக்கு, இந்த டீமுக்குள்ள நீ எடுக்கணும்னா இந்த ஊருக்கு வராத அப்படின்னு.
லயாத்தா நீ வேணாம், ரொம்ப அழுவுற, சேட்டை பண்ற அப்படி சொல்லிட்டாங்க. வராத அப்படி சொல்லிட்டாங்க.
நேற்று போகும்போது இதை சொல்லிட்டு வந்திருக்கேன்.
மகி பாப்பாவை தூக்கிட்டு வராதீங்க, கூட்டிட்டு வராதீங்க அப்படி சொல்லிட்டாங்க.
ஏப்பா வேற புரிய சாவடிக்குது, அதெல்லாம் முடியல என்ன.
மேரி போயிட்டலாடா அவ. நம்ம போமா?
போமா? கார்த்திகை
மணி 1:30 மணிக்கு லையாத்தா மூணாவது இதில் கால் எடுத்து வச்சிருப்பாங்க. இப்போ நீங்கள் எங்கே கிளம்புறீங்க?
ஜாலியாக இருந்துச்சு லயத்தை வீடு. வேணா வாசம்மா வீட்டுக்கு போயிடும். வேணாம், லயத்தை வீட்டுக்கு. வாசம்மா வீட்டுக்கு போ. லயத்தா வீடு வேணாம்.
ஸ்ட்ராங் இருப்பீங்க, சந்திரன் செகண்ட் ரேங்க் இருப்பான். ஏன்னா சுபாஷ் டிஃபென்ஸ் ஆடுவார் பயங்கரமா. நீ
நீ தான் ஆயி, நான் ஆயி, நீ ஆயி.